வாங்கம்மா, வணக்கம்மா, தீர்க்க சுமங்கலியர்கள். நன்றி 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 கிடந்து வணக்கம். ஆமா, நம்மள ரெண்டு பேரையும் சந்திக்கிறதுக்கு இன்னைக்கு அப்பா வந்திருக்கிறார்.
ஆமா, சந்திச்சிருவோம்.
அப்பாவை சந்திப்போமா? அப்பா வீரவே வர வேண்டும் தந்தையே, வர வேண்டும்.
மகளே வள்ளி, வாழ்க பல்லாண்டு பல கோடி நூறாண்டு.
என்ன அப்பா இளையவள இளமையா இருக்கிறாரு? என்ன
5 வயசுலேயே கல்யாணம் பண்ணிட்டாரா?
வாழ்க பல்லாண்டு பல கோடி நூறாண்டு. அழைத்ததன் காரணம் தெரியுமல்லவா?
என்ன காரணம் அப்பா?
கவனை பெற்றுக் கொண்டு காட்டுக்கு கொள்ள செல்ல வேண்டும் அம்மா. நமது குல வழக்கப்படி.
அப்படியா? அப்படியா?
ஆமா,
என்னப்பா பண்ணணும் அங்க போய்?
வரும் பறவைகளை ஆளோளம் என்று விரட்ட வேண்டும். நம்ம திணையாக்கப்பட்டது வேலிமலை சாரல், அதாவது முனிவர்கள் வந்து செல்லக்கூடிய இடம்.
சரிங்கப்பா,
மதிப்புக்குரியவர்கள் வந்தால் அவர்கள் மரியாதைப்படி நடந்து ஆசை பெற வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
வெற்றி வேல்.
வீரவேல். ஆமா, அப்பா வந்து கண்ணு காட்டுக்கு காவலுக்கு போ.
பிள்ளையார்பட்டியைச் சேர்ந்த வடமாலை முரளி அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ள நாடக அமைப்பாளர் கார்த்திக் அவர்களுக்கு 501 ரூபாய் அன்பளிப்பு அளிக்கிறார்கள்.
எனக்கு அன்பளிப்பளித்து பெருமை சேர்த்த அன்பு மைத்துனர்கள் இருவருக்கும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றிகள்.
பிள்ளையார்பட்டியை சேர்ந்த சுந்தர் சிவா அவர்கள் சார்பாக இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் வள்ளி அவர்களுக்கு 101 அன்பளிப்பு. கூத்தூரை சேர்ந்த நாராயணன் அவர்கள் டான்சர் அவர்களுக்கும் சாந்தி அவர்களுக்கு 50, வள்ளியாக நடிக்கும் லட்சுமி அவர்களுக்கு ஒரு அன்பளிப்பு.
அன்பளிப்பு கொடுத்து பெருமைப்படுத்தி அன்புலத்திற்கு எங்கள் இருவரின் சார்பாக நன்றி நன்றி கிடந்த வணக்கம். அதனால அந்த இன்னொருத்தி வேற அப்பா வரணும்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா ஆமா,
எல்லாருமே சேர்ந்து காட்டு காவலுக்கு போனோம். அப்புறம் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்த நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தடவை வர்ணிக்கலாமா?
வர்ணிக்கலாமே.
முட்டு விட்ட முள்ள கோடி
மச்சத்தட்ட மஞ்சக்கொடி
வெக்கப்பட்டு சொக்கி நிற்கிது.
இந்த அள்ளி தண்டு கண்டு
தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. முட்டு விட்ட முள்ள கோடி மச்சம் தொட்ட மஞ்ச கிளி.
வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது.
அடி வள்ளி பெண்ணு நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு?
அந்த நாள நெஞ்சில் வச்சு எண்ணி சொல்லு கணக்கு.
முத்து விட்ட முள்ளக்கோடி மச்சம் தொட்ட மஞ்சக்கோடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது.
இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. போகேடி போதுமடி, இது மாங்கத்தின் மாசமடி. போகேடி போதுமடி, பறந்திருந்து மாங்கத்தின் மாசமடி. அடி கண்ணி வயிறு வரும் முன்னே நீ சுமந்து தள்ளாட வேணுமடி. நெஞ்சுக்குள்ளே ஏதோ ஆசை, யார பார்த்து நானும் பேச. அலைப்பாயுது வாலிப மனசு, ஆசை வயசு.
முத்து விட்ட முள்ளக்கோடி மஞ்ச தொட்ட மஞ்ச கோடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி கண்டு என்ன கண்டு கண்ணுக்குள்ள வெக்கி நிக்குது.
உன் வீட்டு தோழியடி, அது என் வீட்டில் ஆடுமடி. உன் வீட்டு தோழியடி, பறந்து வந்து என் வீட்டில் ஆடுமடி. அடிக்கட்டி மலரும் தங்க கட்டி, இவள் மடியில் சங்கீதம் பாடுமடி. ரோசா பூவின் வாசம் வீச, பார்த்து புட்டா கண்ணும் கூச, எனக்கோ ஒரு கிளி வந்து பொறக்கும் பூவா சிரிக்கும்.
முத்து விட்ட முள்ளக்கோடி மச்சம் தொட்ட மஞ்ச கோடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி கண்டு என்ன கண்டு கண்ணுக்குள்ள வெக்கி நிக்குது.
தோழி பொண்ணு நான் இருக்க அச்சம் என்ன உனக்கு? அந்த நாள நெஞ்சில் வச்சு எண்ணி சொல்லு கணக்கு. முத்து விட்ட முள்ள கோடி மச்சான் தொட்ட மஞ்சள் கோடி வெக்கப்பட்டு சொக்கி நிக்குது. இந்த அள்ளி தண்டு என்ன கண்டு தண்ணிக்குள்ள விக்கி நிக்குது. நன்றி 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 வணக்கம்.
திருவண்ணாமலை பாபாஜி நகர், பாலாஜி நகரை சேர்ந்த திருவண்ணாமலை பாபாஜி நகரை சேர்ந்த அவுட் ராஜி ரோலெக்ஸ் சுபாஷ் நீதான அந்த குயில் பாடலை பாடச் சொல்லி வள்ளி அவர்களுக்கு 1001 101 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியுள்ளார்கள்.
அன்புல கொடுத்து பெருப்படுத்தி அன்புல சார் நான் சார்ந்த கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம். இப்படி நம்மளே பாடிக்கலாம், பேசிக்கலாம். அந்த இன்னொரு.